Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, KFC style prawn வந்துட்டு வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். 200 கிராம் அளவுக்கு ப்ரான்ஸ் வந்து நல்லா உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 5 ரூபாய் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா, ஒரு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்துட்டு 10 ரூபாய் ரஸ்க் பேக்கெட் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 2-3 ரஸ்க்கு போட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி. இதை வந்துட்டு நல்லா மாவில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா உப்பு இருக்கும். ஸோ நம்ம மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எப்போவுமே கடல் உணவுகள் செய்யும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். லைட்டாக போயிட்டாலும் உப்பு ரொம்ப கரிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ லைட்டாக சால்ட்டும் சேர்த்து லைட்டாக தண்ணியை தெளிச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஊற வச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக செய்யணுனாலும் செய்யலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா உள்ள காரம்லாம் இறங்கணும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால காரம் போட்டு ஊற வச்சுட்டேன். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை கிஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது திரும்பவும் ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுட்டு எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூடான சுவையான ப்ரான்ஸ் ரெடி. இப்போது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை நல்லா தண்ணியில் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரான் அதில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி தான் நம்ம வந்துட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா அரிசி மாவு இல்லை மைதா மாவு எது இருந்தாலும் கரைச்சி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவில் ப்ரானை டிப் பண்ணி அடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். எண்ணெயில் போட்டோன்னே எண்ணெயை வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இது வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக வேகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் உள்ளே வெந்திருக்கும். இல்லைன்னா மேலே வெந்துட்டு உள்ளே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பச்சையாக. ஸோ அதனால் சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொறுமையாக பொரிச்சு எடுங்க. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக வந்துட்டு சிக்கன் 65னா சாப்பிடுவாங்க. நீங்கள் ஃபிஷ்ஷோ இல்லை ப்ரானோ கூட இந்த மாதிரி செய்யலாம். நான் ஃபிஷ் வந்துட்டு இந்த மாதிரி செய்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். ஃபிஷ் அந்த மாதிரி கிடைக்கல, அதாவது சதப்பற்றான ஃபிஷ்ஷாக கிடைக்கல. அதனால் இன்றைக்கி ப்ரானில் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக லைட்டாக லெமனை ஸ்குவிட்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மயோனைஸ் வச்சு தொட்டுக்க கொடுக்கலாம். பசங்க சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் இந்த மாதிரி ப்ரானில் வந்துட்டு KFC style prawn try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே நல்லா மொறுமொறுன்னு இருந்துச்சு. லைட்டாக ஸ்வீட்னஸ், லைட்டாக புளிப்பு, காரம் எல்லாமே கலந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு.